பார்வையற்றவர்கள் சுதந்திரமாக இந்த உலகை சுற்றி வரும் வகையில் கோவை பீலமேடு பகுதியில் அவர்களுக்கான ஹியர்சைட் ஆடியோ விஷன் சாதனங்களின் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவையை தலைமையிடமாக கொண்டு போர்ஜ் இனோவேஷன் மற்றும் வென்சஸ் நிறுவனம் இயங்கி வருகின்றது இந்த நிறுவனமானது கடந்த ஐந்து ஆண்டுகளாக கரூர் பேசியா வங்கியின் சுய நிதியை கொண்டு ஹியர் ஆடியோ விஷன் எனும் கருவியை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளது இந்த கருவியின் மூலமாக பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அல்லது பார்வையற்றவர்கள் தங்களது சொந்த முயற்சியில் வெளியே சென்று வருவது உள்ளிட்ட பல்வேறு பொதுத்திறன்களை மேம்படுத்தியுள்ளது பல்வேறு மாற்றுத்திறனாளிகளின் குறைகளை கேட்டறிந்து ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கூடிய இந்த கருவி எந்தவித எதிர்வினை சமிச்சினைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு இசை புரிய மூலமாக வைக்கின்றது இத்தகைய கருவி மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகைக்கான புதிய பாதையை வழிவகுத்து தரும் வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளது இக்கருவியை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி கோவை சௌரிபாளையம் பகுதியில் உள்ள செசையர்ஸ் ஹோம் பகுதியில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இக்கருவிகளை வழங்கினார் நூறு நபர்களுக்கு இந்த புதுமையான ஹியசீட் சாதனங்களை வழங்க உள்ளது தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செசையர்ஸ் ஹோம் தலைவர் தனலட்சுமி கோவிந்தராஜன் மற்றும் போர்ஜ் இனோவேஷன் நிறுவனர் திமோதி வேதநாயகம் மற்றும் பால் வேதநாயகம் கூறியதாவது மேம்பட்ட தொழில்நுட்ப உதவிகளை பயன்படுத்த பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு குறையாக இருந்து வருகின்றது இதனை நீக்கும் வகையில் அவர்களுக்காக பிரத்யேகமாக இந்த ஹியசைட் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினர் இந்த கருவியின் மூலமாக பொருட்களை கண்டறிதல் சுற்றுச்சூழலை அறிதல் பாதைகளை வழிகாட்டுதல் உள்ளிட்ட நிகழ்நேர செவி வழக்கங்கள் மூலம் பார்வையற்றவர்கள் தங்கள் சுற்றுப்புறங்களை சுதந்திரமாக செல்ல இது முழு ஒத்துழைப்பு அளிக்கின்றது என்று கூறினார் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிசையர்ஸ் ஹோம் ஊழியர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் தனலக்ஷ்மி கோவிந்தராஜன் ஷஷாயர் ஹோம்ஸ் இந்தியா நேஷனல் சேர்மன் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர் ஷஷாயர் ஹோம்ஸ் கோயம்புத்தூர் இன்னைக்கு நடந்த ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் கண் பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்காக இன்டிபெண்ட் ஆகறக்காக ஒரு டிவைஸ் இன்னைக்கு கொடுத்துருக்கோம் அதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு வச்சுருக்கோம் அந்த டிவைஸ் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களாக செயல்பட முடியற சூழ்நிலையை நம்ம கொண்டு வரணும் அவங்க நம்ம சொசைட்டியில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் இப்போ அவங்க ஸ்மார்ட் கேன் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க பட் இது அதையும் தாண்டி ஒரு அசிஸ்டிவ் டிவைஸ் கொடுத்துருக்கோம் இது கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க ஏஐ டெக்னாலஜியிலாக பண்ண வேண்டிய டிவைஸ் இது ஹெட் பேண்ட் மாதிரி ஒரு டிவைஸ் அவங்களுக்கு வந்து அது ஹெட்பேண்ட் போட்டாங்கன்னா ஒரு கேமராவோடு அது இருக்குது அது வந்து அவங்க கிட்டே சொல்லிகிட்டே இருக்கும் முன்னாடி என்ன இருக்குது அவங்க சுற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த டிவைஸ் வந்து சொல்லிகிட்டே இருக்கும் ஸோ அந்த டிவைஸ் இன்றைக்கி நாங்கள் கொடுத்ததுக்காக ஹியர் சைட் நிறுவனம் முன் வந்திருக்காங்க அவங்க தான் மேனுஃபேக்சர் ஆஃப் திஸ் ஹெட்பேண்ட் இன் கோயம்புத்தூர் அண்ட் நம்ம மாற்றுத்திறனாளிகள் பார்த்திங்கன்னா ப நூறு மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் கண்டறிஞ்சிருக்கோம் அது பைலட் ப்ரோக்ராமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு நூறு மாற்றத்தினாளிற்கால நம்ம இப்போத்தி கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த டிவைஸோட சக்ஸஸ் நம்ம பார்க்க போகிறோம் முதலே ஏற்கனவே ஒரு ஐம்பது பேர் டிவைஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சக்ஸஸ் அண்ட் ஃபீட்பேக் நல்லாவே இருக்குது ஸோ இன்றைக்கி அவங்களோட இணைந்து நம்ம மாவட்ட கலெக்டர் இன்றைக்கி வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம் அந்த டிவைஸ் பற்றி நாங்கள் கொஞ்சம் சொல்லணும்னா சைட் நிறுவனம் மிஸ்டர் டுமதி வேதநாயகம் இருக்கார் அண்ட் மிஸ்டர் அவி பால் வேதநாயகம் அவங்க ரெண்டு பேர்த்தும் இந்த டிவைஸ் பற்றி நான் கொஞ்சம் சொல்லுற மாதிரி கேட்டேன்